தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக பெய்த கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மூன்றாவது நாளாக பெய்து வரும் கனமழை காரணமாக பயிர்கள் சேதமடைந்ததால் விவசாயிகள் கவலையடைந்தனர். ஆனந்த தாண்டவபுரம், கீழ மருதாந்த நல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழையால் 70,000 ஏக்கரில் பயிரிடப்பட்ட சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்தன. மேலும் மழை நீர் வடிந்தாலும் மகசூல் பாதிக்கப்படும் எனவும் விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். விழுப்புரம் மாவட்டத்தில் கோலியனூர், வளவனூர் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த மழை காரணமாக மக்கள் வீடுகளிலேயே முடங்கியுள்ள நிலையில் மழை காரணமாக பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் மழை காரணமாக வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு உள்ளாகினர். திருவாரூரில் பெய்த கனமழை காரணமாக அங்குள்ள அரசு தாய் சேய் நல மருத்துவமனையில் தண்ணீர் புகுந்ததால் கர்ப்பிணிகள் அவதியடைந்தனர். விஜயபுரம் பகுதியில் உள்ள தாய் சேய் நல மருத்துவமனையில் குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணிகள் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அங்கு நீர் தேங்கியதால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதையடுத்து குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்கள் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.